அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி அன்னை எமக்கு அறிவுறுத்துகின்ற அருள்மொழிகளையும் அருள் உரைகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் பல்வேறான உபதேச உரைகளையும் உணர்த்தி கொண்டும் உரைத்து எழுதச் சொல்லி அதனை உங்கள் அனைவருக்கும் உரைக்க என்னை உணர்த்தி கொண்டே இருக்கின்றார், அறிவுறுத்தி கொண்டும் இருக்கின்றார். ஆகவேதான் இங்கே எமது சக உயிர்களாகிய உங்கள் அனைவருக்கும் உங்கள் வீட்டு குழந்தையாகவே யான் உங்களுடைய பாத கமலத்தில் இருந்து கொண்டே சாட்சியாக அன்னை உணர்த்துகின்ற யாவற்றையும் ஒரு சேர எளிமையான முறையிலேயே உரைத்து உங்களுடைய வாழ்வில் இயக்க செயல்பாடுகளில் நீங்கள் யாவரும் சிறப்புடன் எதிலும் எதனையும் நினைத்து கவலைப்படாமல் இயல்பாகவே இணக்கமாக நீங்கள் அமைதியாக சந்தோஷமாக இருந்து கொண்டே உங்களுடைய இல்லற வாழ்விலும் சிறப்போடு செயல்படவும் குருவின் கரம் பிடித்து அகத்தெளிவு பெற்று அந்த அகத்தெளிவின் படி புறத்தெளிவையும் நீங்கள் குருவினுடைய அனுகிரகத்தால் பெற வேண்டும் என்கின்ற அந்த தீவிர ஆவலுடன் தொலைநோக்கு பார்வையுடன் நாங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் நீங்கள் யாவரும் இறையை எவ்வாறு கைவரப் பெறுவது, இறையாற்றலை எவ்வாறு உங்களுடைய உள்ளத்தில் ஸ்தாபிப்பது, ஆதிமூல ஆற்றலே குருவின் ஆற்றலாக வியாபிக்க காத்திருக்கின்றது, குருவோடு எவ்வாறு பிணைத்துக் கொள்வது, எவ்வாறு ஆழமாக பிணைத்து கொண்டால் குருவினுடைய பேராற்றல் நம்மிடமே இருக்கின்ற அந்த ஆதிமூல ஆற்றல் வெளிப்பட்டு நம்மை இயக்கவும் அது இயங்கவும் எவ்வாறு வழிவகை செய்து கொள்ள வேண்டும், நம்மை எவ்வாறு சுய பரிசோதனை செய்து கொண்டு குருவோடு இன்னும் ஆழமாக பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய இகஜக வாழ்வில் உயரிய நிலையை அடைவது என்கின்ற பல்வேறு கோணத்தில் உணர்த்துகின்ற அத்தனை மூல சூட்சம கருத்துக்களையும் மறைஞான விளக்கங்களையும் சத் சரித்திரத்தில் உள்ள அனைத்து அருள்மொழிகளுடைய மூல சூட்சமங்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து எழுதி படப்பதிவின் மூலமாக வெளியிடவும் இவ்வாறாக பல்வேறு கோணங்களில் எளிமையான நடைமுறை இயக்க முறைகளிலேயே நம் அனைவரையும் புடம்போட காத்திருக்கின்றார் நமது சத்குருநாதர். ஆகவே நாம் இவற்றையெல்லாம் நம்மை நாமே வெற்றிடமாக்கிக் கொண்டு சிறு குழந்தையைப் போல மனதை வெள்ளையந்தியாக பஞ்சுப்பதியாக வைத்துக்கொண்டு நான் என்கின்ற அகந்தையின்றி நாம் என்கின்ற தன்மையில் குரு கூறிய அனைத்து சாராம்சங்களையும் அருள்மொழிகளையும் அருள் உரைகளையும் நாம் எளிமையாக வார்த்தையாக நினைக்காமல் மந்திர சொற்களாக பகவானை கூறியது போன்று நாம் பாவித்து ஏற்றுக்கொண்டோமேயானால் அதனுடைய வீரியமானது பகவான் கூறிய அனுபவங்களும் அற்புதங்களும் உபதேச முறைகளுடைய சொற்களானது நம்முடைய வாழ்வில் மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, ஒரு தெளிவை ஏற்படுத்தி சிறந்த ஒரு வழிகாட்டியாகவே அந்த சொற்றொடர்கள் அனைத்தும் இருக்கும். பகவான் கூறிய அனைத்து அருள்மொழிகளும் சொற்றொடர்களும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. விலையேறப்பெற்றவை, உயிர்ப்பானவை, உயிர்த்தெழச் செய்யக்கூடியவை. நம்முடைய அகத்தெளிவையும் புற வளர்ச்சிக்காகவும் வித்திட்ட மாபெரும் மந்திர சொற்களாக அதனை நாம் ஏற்றுக்கொண்டு முடிந்த அளவு பகவான் கூறிய இறை பண்புகளையும் கைவரப்பெற்று அதை எப்படியாவது பின்பற்றி பகவானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்கின்ற தீவிர ஆவலோடு, ஏக்கத்தோடு, தாகத்தோடு நாம் பின்பற்றி வந்தோமேயானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையும் பலனையும் நாம் இக வாழ்வில் இருந்து கொண்டே உயர்ந்த நிலையை அடைய பெறுவதற்கு பகவான் கூறிய மூலசூட்சம தாரக மந்திரங்களை, அவருடைய உபதேசங்கள், பெரிய பெரிய வார்த்தை ஜாலத்தை எல்லாம் பேசிவிட்டு விதையினுடைய கூற்றை கூறாமல் போவது போன்றது மற்ற சாஸ்திர சம்பிரதாயங்களும். நீங்கள் உங்களை தாழ்த்திக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் கடைபிடித்துவிட்டு ஆனால் நான் என்கின்ற அகந்தையோடு இருந்தீர்களானால் எதனையும் கைப்பற்று இறையாற்றலை உங்களுக்குள் வர ஈர்க்க வழியை பெற முடியாது. ஏனென்றால் இறைவனுடைய தன்மையே இணக்கம், இயல்பு, நான் என்கின்ற அகந்தை, மனதை இலகுவாக வைத்திருத்தல். எதனை அறிந்திருந்தாலும் வெற்றிடமான அந்த ஒன்றை அறிய முற்படும் பொழுது நாம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். இல்லாத ஒன்றை, உணர்கின்ற ஒன்றை, நாம் காணாத ஒன்றை உணர முற்படும் பொழுது அந்த ஆற்றலை நாம் நமக்குள் ஸ்தாபிக்க நாம் நம்மை நாமே வெற்றிடமாக்கிக் கொண்டு உணர்ந்து செயல்பட முன்வர வேண்டும். அதற்காகத்தான் இயல்பாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும். அன்பின் வழியில் இறையாற்றலை கைவர பெற அந்த இறையாற்றல் நமக்குள்ளே இருக்கின்ற ஆற்றலானது அன்பின், பேரன்பின் வடிவமாக இருக்கின்றது. ஆகவே இறையோடு குருவோடு நாம் இணக்கமாக, இயல்பாக, பேரன்புடையவர்களாக, ஆத்மார்த்தமாக, நிலைமாறாத தீவிர நோக்கத்துடன் பூஜித்து முயன்றளவு அவர்களுடைய அருள்மொழிகளை கடைபிடிக்க முயற்சிப்போம். அவ்வாறு நாம் முயற்சிப்போமேயானால் மிக சிறந்த ஒரு நிலையை இயல்பாகவே அடையலாம். ஆகவே இறையாற்றலை நாம் நமக்குள் இருக்க வழி என்னவென்றால் இணக்கமாக இருப்பது, இயல்பாக இருப்பது, துருவி துருவி ஆராயாமல் குழந்தைகளாகவே மனதை இலகுவாக்கி கொண்டு கரைந்து கலந்து உருகி குருவோடு நாம் சிறிய குழந்தைகளாக அவர்களுடைய காலடியில் இருந்து கொண்டு கேட்க வேண்டும். எதுவுமே அறியாத குழந்தைகளாக, எதுவும் தெரிந்திருந்தாலும், எதனையும் நீங்கள் அறிந்திருந்தாலும், எல்லா புனித நூல்களையும் கற்றிருந்தாலும், குருவினுடைய பார்வையில் பாத கமலத்தில் அமரும் பொழுது வெள்ளேந்தியாக ஒரு பாமர தன்மையோடு நாம் குருவின் கடைக்கண் பார்வைக்கு நாம் காத்து கிடக்க வேண்டும். இதுவே மூல சுட்சமமாகின்றது. குருவினுடைய ஆற்றல் விரைவாக உங்களுக்குள் செயலாக்கப்பட வேண்டுமென்றால், உங்களை இயக்க வேண்டுமென்றால், நீங்கள் குருவினுடைய கட்டளையின் பேரில் இயங்க வேண்டுமென்றால், குருவினுடைய மகா பேராற்றலை, இறையாற்றலை உங்களுக்குள் உங்களுடைய உள்ளத்தில் ஸ்தாபனம் செய்ய வேண்டுமென்றால் மேற்கூறிய பண்புகளை நாம் கைவர பெற்றிருக்க வேண்டும். அதனை அவ்வாறு இருக்க முயற்சிக்க வேண்டும். சிறு குழந்தையாக, பஞ்சு பொதியாக, இணக்கமாக, இயல்பாக, ஆத்மார்த்தமான அன்புடன், நம்பிக்கை பொறுமையோடு விசுவாசித்து தீர்வை நோக்கியே நாம் இறையை பூஜிக்காமல் வாழ்ந்தோமேயானால் இறையாற்றல், குருவினுடைய மகா ஆற்றல் நாம் நினைப்பதை காட்டிலும் வீரியத்தன்மையோடு நமக்குள்ளே வியாபித்து நம்மை இயக்க ஆரம்பித்துவிடும். ஆகவே அது ஒரு மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை பெற வழிவகை செய்யும். இன்னும் பகவான் பல்வேறாக இங்கே உணர்த்தி கொண்டிருக்கின்றார். எமது குழந்தைகளை வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு இப்படி கற்பனையில் சிலர் லயித்துக் கொண்டிருக்கின்றீர்களே, உங்கள் கனவுகளும் கற்பனைகளையும் எமது குழந்தைகளே நான் தவறு என்று சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டுமென்றால் யான் அதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். இங்கே சூக்ஷமத்தில் இருக்கின்றேன், எதனையும் அறிய மாட்டேன், நான் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒருங்கிணைத்து உங்களுக்காக சேவகனாக இருக்க மாட்டேன் என்கின்ற நினைப்பில் நீங்கள் இருந்தீர்களானால் எம்மை கோட்டை விட்டவர்களாவீர்கள். ஏன் அங்கே பிரசன்னமாவதற்கு உங்களுடைய இந்த எதிர்மறையான தன்மையே போதுமானது. ஆகவே எனது சாயப்பா எதனையும் செய்வார், எந்த கணத்திலும் அவர் செய்ய முன்வருவார், எப்படியாவது எம்முடைய பிரச்சனைக்கு தீர்வை அளிப்பார் என்கின்ற அந்த தீவிர நம்பிக்கை விசுவாசத்தோடு எனக்காக பொறுமையோடு காத்திருப்பீர்களானால் யான் விரைவில் வந்து உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் தீர்வு வழங்குவேன். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய மனதில் இருத்திக் கொண்டு தீர்வை எதிர்பாராமல் உங்களுடைய முழு உழைப்பையும் அதில் இட்டு முனைப்போடு விவேகத்தோடு நீங்கள் செயல்புரிய வேண்டும். ஆகவே யான் என்றென்றும் உங்களோடு தான் இருக்கின்றேன். உங்களுடைய கற்பனைகளை யான் உண்மை நிலையோடு மாற்றுவதற்கு இங்கே விதி மற்றும் மாயையிடம் போராடி கொண்டிருக்கின்றேன். எமது குழந்தைகளை எமது பேரானந்தத்தை விட எமது பிள்ளையான உங்கள் அனைவருடைய இன்பத்தையும் மகிழ்வையும் யான் உணர முற்படுகின்றேன். நீங்கள் எப்பொழுது சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வீர்கள் என்று ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கனவுகள் நடந்தால் உங்களை விட நான் அதிகமாக ஆனந்தமாக இருப்பேன். உங்களுடைய கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் நீங்கள் மிதக்கும் போது என் மனம் பதபதக்கின்றது. எமது குழந்தையாகிய நீங்கள் இவ்வாறு கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கின்றீர்களே, இவ்வாறு நீங்கள் இந்த கற்பனை தன்மையில் இருக்கும் பொழுது நிகழ்காலத்தை கோட்டை விட்டவர்களாவீர்கள். நிகழ்காலத்தில் ஆன்றென்று நடக்கக்கூடிய அந்தந்த செயல்பாடுகளில் உங்களை இருத்தி கொண்டு முனைப்போடு செயல்பட்டால்தான் எதிர்காலம் சிறந்ததாக அமையும். ஆகவே கற்பனை வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த கற்பனையானது ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இக வாழ்க்கை செயல்பாடுகளில் அன்றன்று நடக்கக்கூடிய அந்த இயக்கத்தன்மைகளில் உங்களுடைய கற்பனைகள் பொருத்தி கொண்டு அந்த கற்பனையானது உங்களுக்கு ஒரு விவேகத்தையும் ஒரு உற்சாகத்தையும் உங்களுக்கு ஒரு தெளிவையும் கொடுப்பதாக அமைய வேண்டும். ஆகவே உங்களுடைய கற்பனையை பற்றி நான் குறை கூறவில்லை. அந்த கற்பனையானது உங்களுடைய நிகழ்கால செயல்பாடுகளை பாதிக்காமல் இருக்க வேண்டும். அந்த செயல்பாடுகளை எவ்வாறு கொண்டு போக வேண்டும், எவ்வாறு அன்றன்று வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைய நாளில் அன்றைக்கு உரிய செயல்பாடுகளோடு நீங்கள் உங்களுடைய கற்பனையை பொருத்திக் கொள்ளுங்கள். எனது பிள்ளையான நீங்கள் அனைவரும் தவறான பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டீர்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உங்களுடைய மனம் வருந்தும். அதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை. நீங்கள் எதையாவது கற்பனை செய்து கொண்டு அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும் என்ற தீவிர நோக்கத்துடன் இருந்து வந்தீர்களானால் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் நடக்காமல் போனால் நீங்கள் மிகவும் சோர்ந்து போய்விடுவீர்கள். அதற்காகத்தான் இதனை இவ்வாறு ஆழமாக அறிவுறுத்துகின்றேன். அவ்வாறு நீங்கள் உங்களுடைய இயலாமை நினைத்து நாம் அவ்வாறெல்லாம் அப்பொழுது கற்பனை கொண்டு வந்தோமே, கற்பனையில் மிதந்து கொண்டு வந்திருக்கின்றோமே, இப்பொழுது இங்கே நடக்கவில்லை என்கின்ற அந்த நிலையில் இருக்கக்கூடாது என்கின்ற அந்த தீவிர தொலைநோக்கு பார்வையுடன் யான் இதனை உங்களுக்கு அறிவுறுத்துகின்றேன். ஆகவே நடப்பது நடக்கட்டும், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடக்கப் போவது இறையின் கையில் ஒப்படைத்துவிட்டு எம்மிடம் சரணடைந்து அமைதியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இனிதே நடக்கும், அது நல்லதாகவே நடக்கும். அவ்வாறு நடக்க நீங்கள் இப்பொழுது உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அன்றைய செயல்பாடுகளில் முழு தீவிர நோக்கத்துடன் அன்றைய செயல்பாடுகளை ஒன்றியே உங்களுடைய கற்பனை சாராம்சங்களும் உழைப்பின் வீரியமும் இருக்க வேண்டும் எமது குழந்தைகளை. ஆகவே இதனை நன்றாக அறிவுறுத்தி கூறுகிறேன், உணர்ந்து கொள்ளுங்கள், இதனை கேட்டு செயல்படுங்கள். கற்பனை என்பதும் ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். அந்த கற்பனை செயலாற்ற நீங்கள் உழைக்க வேண்டும். தீவிர முனைப்போடு நம்பிக்கையோடு அது நடக்கும் என்கின்ற அந்த தன்மைக்கு நீங்கள் உங்களை இருத்தி கொண்டு அதற்காக நீங்கள் உங்களை உட்புகுத்தி கொண்டு வீரியத்தன்மையோடு வேகத்தன்மையோடு எந்த செயலையும் மாற்ற முன்வர வேண்டும். உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உங்களுக்கு அனைவருக்கும் காண்பித்து ஐயா நடக்க வைக்கின்றேன். அதனை உணர்த்தவே உங்களுடைய கற்பனைகளை வேண்டாம் என்கின்றேன்.
என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே யான் கூறுவதை உணரும் உங்களில் சிலர் மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்கவே மாட்டேன். எமது குழந்தைகளை தயவு செய்து இதனை உணர்ந்து எம்மிடம் சரணாகதி அடையுங்கள். எப்பொழுதும் கூறுவேன், உங்களிடம் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ நடக்காதோ என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்காக நல்லது மட்டுமே, உங்களுக்கு எது செய்தால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதனையே நான் நடத்தி காண்பிப்பேன், அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். ஆகவே எமது உயிர் குழந்தைகளாகிய உங்கள் அனைவரையும் உங்களுடைய அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தியும் தூய்மையும் உங்களுடைய விசுவாசமும் நம்பிக்கை பொறுமையும் நீங்கள் எப்பொழுதும் எம்முடைய சமூக குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் கடைபிடித்து எம்மோடு இரண்டர கலக்க உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் ஒப்படைத்து புன்முறுவலோடு ஆனந்தமாக காத்திருங்கள். எமது குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் இப்பொழுது இந்த ஜென்மத்தில் உள்ள பந்த அம்சங்கள் இல்லை. ஜென்ம ஜென்மமாய் நம்முடைய இந்த பந்தம் தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டு வருகின்றது. ஆகவே நீங்கள் அனைவரும் எமது சமூகத்தில் வந்துவிட்டீர்கள். துவாரகா மாயை எந்த மனித உயிர் அங்கே உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் ஒப்படைத்து சரணாகதி அடைகின்றதோ அவள் யாவரையும் வெறுமனே அனுப்ப மாட்டாள். அவள் சத்தியத்தை மேற்கொள்பவள். ஆகவே யான் கூறிய அருள்மொழிகளை கேட்டு பின்பற்றி இறை பண்புகளோடு வாழ்ந்து இறையச்சத்தோடு நீங்கள் பின்பற்றி வாழ முயன்றீர்களானால் அனைத்தும் நலமாக முடியும். ஆகவே நீங்கள் எமக்காக காத்திருங்கள் எமது குழந்தைகளை. ஆகவே எமது சக உயிர் தோழமைகளாகிய நாம் அனைவரும் ஒருங்கே பகவானுடைய அமுத மொழிகளை கேட்டும் அற்புத அனுபவங்களை தேடி அதனையும் கூற கேட்டு எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் சக தோழமைகளிடம் சாய் பக்தர்களுடைய அனுபவங்களையும் அற்புதங்களையும் நாம் ஆராய்ச்சி நோக்கத்துடன் கேளாமல் நம்முடைய வாழ்வினுடைய உயர்வுக்காக அந்த அற்புத அனுபவங்களை எல்லாம் கேட்டு நாமும் அவ்வாறாக பகவானோடு பிணைத்துக் கொள்ள வேண்டும், பகவானை நம் இதயத்தில் ஸ்தாபனம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த தீவிர தேடலுடன், அகத்தேடல் புறத்தேடலுடன் நாம் பகவானை அணுகி பகவானோடு இரண்டர கலப்போமாக பகவான் சமூகத்தில். ஆகவே சாயியை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணைவிருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.